அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது அவிச்ச முட்டையை வச்சு கறி செய்து காட்ட போகிறேன். 3 அவிச்ச முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை அவிச்சிட்டு இந்த சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற உள்ளுக்குள்ளே இருக்கிற மஞ்சள் கருவை ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன நான் நறுக்கி வச்சிருக்கிறேன். 3 பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் வெட்டி விட்டு வச்சுக்கிறேன். மற்ற கருவேப்பிலை தேவையான அளவு, சின்ன சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் ஒரே அளவில் எடுத்து வச்சுக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். மற்றது 8லேருந்து 9 உள்ளி துருவி வச்சுக்கிறேன். கரை துருவுறதில் துருவி வச்சுருக்கிறேன். எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்கோ. பாத்திரம் வந்து வச்சுட்டு அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு இனி அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் விடுவோம். அதில் நான் வந்து கடுகு, வெந்தயம், சின்ன சீரகம் சேர்க்க போகிறேன். ஒருக்கா வதக்குவோம். இதை எண்ணெயில் ஆக வதங்க விடக்கூடாது. ஆக வதங்க விட்டால் கருகி போடும். அப்போ கறியும் ருசி இருக்காது. இப்போ வதங்கி வருது. அதோடு நான் இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், முதல் பச்சை மிளகாய் போடுறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போடுறேன். மிச்ச கருவேப்பிலையும் சேர்ந்து போட போகிறேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன நறுக்கிட்டு அதையும் இதோட சேர்ப்போம்.
இப்போ வந்து அடுப்பை ஹை ஹீட்டில் விடுவோம். ஏனென்றால் எண்ணெய் சூடானோன்னு நாங்கள் அந்த கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டால் உடனே கருகிடும். அப்போ அடுப்பை குறைச்சிட்டு போடுறோம். இப்போ வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கும். நல்லா ப்ரௌனாக வதங்கி வரும் வரையும் வதக்குவோம். உங்கள்கிட்ட ரம்பை இருந்தால் அந்த ரம்பையும் போட்டால் வாசமாக இருக்கும். நான் ரம்பை இருக்குன்னுட்டு ரம்பை போட போகிறேன். காஞ்ச ரம்பையில் வச்சிருக்கேன். கொஞ்சம் வாசத்துக்காக சேர்க்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும் ப்ரௌனாக. இடைக்கிட நீங்கள் கிளறி விடுங்க. பொன்னிறமாக வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்கிட்டு ப்ரௌனாக. இனி அந்த உள்ளி வச்சுக்கிறேன். 8 9 பல் உள்ளியை சீவி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்ப்போம். இதோட அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ மீடியம் ஹீட்டில் விடுங்கோ, அது கருகி போடும். இதுவும் கொஞ்சம் வதங்கி அந்த வாசம் வரட்டும். உள்ளிட்ட வாசம். பார்த்தீங்கன்னா வதங்கிட்டு நல்லா. இனி உப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்ப்போம். உப்பு தூள் மற்றது இனி நாங்கள் வதங்கிட்டது. இதோட நான் தூள் ஒரு கரண்டி கறித்தூள் சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்க்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. நல்லா குறைச்சிட்டு ஒருக்கா வதக்கி விடுங்க. தூள் மணம் போகணும். நான் அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதங்கின அப்புறம் தான் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு நிமிஷம் இப்படியே வதங்க விடுவோம். ஒரு நிமிஷம் வதங்கிட்டு மிக்ஸ் பண்ணி கிளறிட்டு தண்ணி சேர்க்க போகிறேன். கணக்க சேர்க்கையில் முட்டை அளவாக சேர்ப்பேன். தூள் மணமும் போகணும், அதுக்காக தான்.
ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் விட்டு நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். 5 நிமிஷம் ஆயிட்டு ஓப்பன் பண்ணுவோம். இதில் நான் கருவேப்பிலை இதுக்கப்புறம் மிச்சம் கருவேப்பிலை வச்சு அந்த கருவேப்பிலை மிச்சம் சேர்ப்போம். அதோட கொஞ்சம் புளி எடுத்து வச்சுக்கிறேன், பழப்புளி, அதையும் கொஞ்சம் விடுவோம். அதோட இதோட சேர்ப்போம். விரும்பினாக்கள் தக்காளியும் போட்டு வைக்கலாம். வெங்காயம் வதங்கி உள்ளி வதங்கிக்க தக்காளியும் போட்டு வச்சா அதுவும் வித்தியாசமாக நல்ல ருசியாக இருக்கும். புளி சேர்த்தாச்சு. அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விட போகிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற முட்டையும் சேர்ப்போம். இது ஹை ஹீட்லாம் விட்டுருக்குறேன். ஒரு 2 நிமிஷம் இப்படியே ஹை ஹீட்லேயே விடுவோம். விட்டு கிளறாமல் பிஞ்சு போடும் மஞ்சள் கரு. அப்போ கிளறாமல் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு ஹை ஹீட்டில் விடுவோம். 2 நிமிஷம் ஆயிட்டு ஹை ஹீட்டில் விட்டு இனி அடுப்பை வந்து நிப்பாட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னா இந்த முட்டையோட எல்லாம் சேர்ந்து நல்லா திரண்டு வந்துட்டுது. இது சோறோடு சாப்பிட இன்னும் ருசியாக இருக்கும். நீங்கள் சோறோடு செய்து பாருங்க. இனி அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இனி இதை ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். வாங்க. பார்த்தீங்கன்னா முட்டை அவிச்ச முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டுது. பிரட்டல் கறி இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். மஞ்சள் கறி எல்லாம் அப்படியே இருக்குது. கரண்டியால் போட்டு கிளறாம விடணும். உங்களுக்கும் இந்த அவிச்ச முட்டை கறி பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீட்டில் கட்டாயம் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குமே நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.